வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆடி அமாவாசை வழிபாடு எப்படி செய்வது, அதாவது இன்றைய தினம் வந்து ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதை எப்படி செய்வது அப்படின்றத பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் ஆடி அமாவாசை. மற்ற அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு திதி பணம் தர்ப்பணம் வந்து கொடுக்க தவறியவர்கள் வந்து கூட இந்த அமாவாசை திதி அன்று வந்து முன்னோர்களை நினைத்து வந்து திதி தர்ப்பணம் வந்து கொடுக்க வேண்டும். தவறவிட்ட முன்னோர்கள் வழிபாட்டிற்கான பலனையும் வந்து முழுமையாக நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அமாவாசை தான் இந்த ஆடி அமாவாசை அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. ஆடி அமாவாசை தர்ப்பணம் செய்கிற முறை என்ன, எப்படி வழிபடுறது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து காலையில் எழும்பி சுத்தபத்தமாக குளித்து வீட்டில் இருக்கிற பெண்கள் அமாவாசை சமையலை வந்து செய்ய தொடங்குங்க. வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் சரிவர வந்து செய்து விட வேண்டும். உங்கள் வீட்டுக்கு வந்து வழக்கப்படி வந்து இதை நீங்கள் செய்யலாம். அதாவது ஆத்தங்கரைக்குள்ளே வந்து குளக்கரைகள், ஏரிக்கரைகள் அப்படின்னு சொல்லி அதில் வந்து சில பேர் வந்து வழிபாட்டை மேற்கொள்வார்கள். சில பேர் வந்து வீட்டில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் புரோகிரதை வந்து அழைத்து கோமம் செய்து முன்னோர்களுக்கு வந்து செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை வந்து செய்து நிறைவு செய்து கொள்வார்கள். அது அவரவர் வழக்கப்படி செய்து கொள்ளுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த முறைப்படி நீங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் வந்து கொடுத்தாலும் ஒரு நன்றி உணர்வோட மனப்பூர்வமாக வந்து திருப்தியாக வந்து செய்ய வேண்டும். அரைகுறை மனதோடு வந்து செய்யக்கூடாது என்பதுதான் உண்மையான விஷயம். அச்சச்சோ இவ்வளவு செலவாகிறது, இவ்வளவு பணம் கொடுத்து இந்த காரியத்தை செய்ய வேண்டுமா அப்படின்ற எண்ணமெல்லாம் நீங்கள் உங்கள் எண்ணத்தில் வந்து வரக்கூடாது. உங்கள் கையளவில் எவ்வளவு முடிகிறதோ, உங்களை பொருளாதார நிலைக்கு உங்களுக்கு சக்திக்கு எவ்வளவு தூரம் உங்களால் முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்தாலே போதும். இவ்வளவு ரூபாய் செலவு செய்யணும், இவ்வளவு பொருட்கள் வாங்கித்தான் செய்யணும் அப்படின்ட்டு இல்லை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் கட்டாயம் நீங்கள் செய்யணும். அதாவது இந்த அமாவாசை திதி அன்று எங்களால் முன்னோர்களுக்கு வந்து இந்த வழிபாட்டையுமே வந்து செய்ய முடியவில்லை என்பவர்கள் கூட ஒரு கைப்பிடி கருப்பு எள் வாங்கி கொண்டு போய் ஒரு மரத்தடியில் வந்து போட்டுவிட்டு ஒரு ஐந்து சொம்பு தண்ணீரையும் வந்து அந்த மரத்தடியில் ஊற்றி விட்டு முன்னோர்களை வந்து மனதார நினைத்து கும்பிட்டால் வந்து முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைத்துவிடும். பொருளாதார ரீதியாக ஆடம்பரமாகத்தான் இந்த முன்னோர்கள் வழிபாட்டை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவசியம் கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் இருக்கிறத வச்சு நீங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் கூறிக்கொண்டு, அதாவது திதி தர்ப்பணம் வந்து கொடுக்க வேண்டிய நேரம் என்ன அப்படின்றத நான் பார்க்க பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து காலை பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கு முன்பாகவே வந்து இந்த திதி தர்ப்பண காரியங்களை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளணும். பிறகு மதியம் ஒன்று முப்பது மணிக்கு மேலே வந்து வீட்டில் இறந்தவர்களுக்கு வந்து படையல் போட்டு வழிபாட்டை வந்து முடித்து காகத்துக்கு வந்து சாதம் வைத்து விட்டு வீட்டில் இருப்பவர்கள் உணவு சாப்பிட வேண்டும். நாளைய தினம் வந்து முன்னோர்களுக்காக, அதாவது இன்றைய தினம் வந்து முன்னோர்களுக்காக வந்து சமைத்த உணவு பண்டங்களை வந்து வெளியாட்களுக்கு வந்து கொடுக்க, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் முன்னோர்களுக்குன்னு வழிபாடு செய்து அவங்களுக்காக வைக்கிற அந்த சாப்பாடை வந்து உணவு பண்டங்களை வந்து வெளியாட்களுக்கு கடைசி வரைக்கும் கொடுக்காதீங்க அப்படின்றதையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஆடி அமாவாசை வந்து எல்லாருமே வந்து மனதால் ஒரு நிலைப்படுத்தி முன்னோர்களை வந்து வழிபடுங்கள் அப்படின்னு கூறிக்கொண்டு மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.